சிம்ம ராசி சுக்கிரதசை. இந்த சுக்கிரதசை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பயிற்சியாகக்கூடிய சனி பகவான், கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பயிற்சியாகக்கூடிய சனி பகவான் சுக்கிரதசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? இப்போ சுக்கிரதசை எந்த வயசில் வரும் இந்த சிம்ம ராசிக்கு? இது மக நட்சத்திரக்காரர்களுக்கும் பூர நட்சத்திரக்காரர்களுக்கும் மட்டுமே இந்த சுக்கிரதசைங்கிறது வரும். மக நட்சத்திரக்காரர்களுக்கு மகம் அப்படிங்கிறது கேதுவோட நட்சத்திரம். இது தசா காலங்கள் ஏழு வருடம். ஒரு அஞ்சு வருடம் தசா புத்தி இருப்பு எடுத்துக்கிட்டால் கூட அதன் பிறகு இருபது வருடங்கள் சுக்கிரதசை. அஞ்சு ப்ளஸ் இருபது இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் சுக்கிரதசை நடைமுறைக்கு வரும். இருபத்தி ஆறு வரைக்கும் கூட ஒரு சில பேருக்கு வரலாம். ஒரு சில பேருக்கு வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் கூட சுக்கிரதசை அப்படிங்கிறது முடிவுக்கு வந்துடும். அதாவது மக நட்சத்திரக்காரர்களுக்கு. அதை பூர நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்தி இருப்புக்கள், பூர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ஏன்னா நான்கு பாதங்கள் முழுமையாக கொண்டது இந்த பூரம் நட்சத்திரம். சுக்கிரதசை இருப்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்தொம்போது வயசு வரைக்கும் கூட இருக்கலாம். ஒரு சில பேருக்கு பதினாறு வருடங்கள் இருக்கலாம், நான்கு வருடங்கள் கூட இருக்கலாம். நான் சொல்கிறது என்னன்னாக்கா பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும், இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த சுக்கிரதசை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் இந்த அஷ்டம சனிக்கு? ஏன்னா திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி அஷ்டம சனி அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பெயர்ச்சி ஆக போகிறார். இது வந்து அஷ்டம சனியோட ஆரம்பம். அதாவது இந்த சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு இது வரைக்கும் வந்து ஆறு ஏழில் இருந்தார். ஆறாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையும் சனி பகவான் இருந்தார். இப்போ எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால மறைவு ஸ்தானம், குருவுடைய வீடு. இந்த பதிவு போடணும்னு நான் நினச்சது எதுக்குன்னாக்கா, படிக்கக்கூடிய காலங்களில் அஷ்டம சனி எப்படி இருக்கும்? இப்போ பதினஞ்சு வயசுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சுக்கிரதசை அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்கும். ஒரு அஞ்சு வயசுலேருந்து ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் எடுத்துக்கலாம் சுக்கிரதசை நடக்குது. ஏன்னா பூர நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு வரைக்கும் தசா இருப்பு இருக்கலாம் இல்லையா? அஞ்சு ஆறு வயசுக்கு மேலே உங்களுக்கு சுக்கிரதசை நடக்குது அப்படின்னா பதினஞ்சு வயசுக்குள்ள ஒரு சிலருக்கு வந்து உடல்நல பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாத யாருக்கோ ஒருத்தருக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று மருத்துவ செலவுகள் கொடுக்கும். ஆனால் பெருசாக சொல்கிற மாதிரி இருக்காது. உடல்நிலை வந்து பாடாப்படுத்தும் ஏதாவது ஒரு வகையில். அதாவது கண்டமெல்லாம் கிடையாது, அது மாதிரி கிடையாது. ஏன்னா அந்த சுக்கிரதசை இந்த ராசிக்கும் இந்த லக்கணத்துக்கும் நன்மை செய்யாத தசை. அதாவது சூரியனோட வீடு அப்படின்னாக்கா சிம்மம். சூரிய சந்திர வீடுகளுக்கு சுக்கிர பகவான் நன்மை செய்ய மாட்டார்.
அதே மாதிரி சுக்கிரனோட வீட்டுக்கு சூரிய பகவானும் சந்திர பகவானும் நன்மை செய்ய மாட்டார்கள். அதாவது பாவ கிரகங்களாக வந்துடும், அவயோகிகளாக வந்துடுவார்கள். அதனால் அந்த பலன்கள் கிட்டத்தட்ட உடல்நிலை பாதிப்பு. ஆனால் அப்பா அம்மாவுக்கு நல்லா இருக்கும். சின்ன வயசில் வர சுக்கிரதசைங்கிறது ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ள பெற்றோர்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஒரு வீடு கட்டுறது, ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இந்த டைமில் ஒரு கார் வாங்குறது, அதாவது வாகன சேர்க்கை, ஒரு சின்ன ஒரு ஒரு வெஹிக்கிள், அதாவது வந்து டூ வீலராவது வாங்குவாங்க இந்த அஷ்டம சனியில் உங்களுக்கு நல்லாவே வரும். இது மாதிரியான பொருளாதார வளர்ச்சிகளை கொடுக்கும். பையனுக்கு சுக்கரதசை நடக்குது, இல்லை பொண்ணுக்கு சுக்கரதசை நடக்குது, நமக்கு ஏதாவது நடக்குமா, நல்லது நடக்குமா, ஒரு தொழில் வளர்ச்சி கொடுக்குமா, ஒரு வியாபாரம் நல்லா இருக்குமா, அப்படி இல்லை ஒரு நம்ம ஒரு எம்ப்ளாயாக இருக்கிறோம் மாச சம்பளத்தில், இந்த வேலை நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அதுக்கு உண்டான பொருளாதாரத்தை கொடுக்கும், வேலை வாய்ப்பு கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுக்கும். ஆனால் பசங்களுக்கு வந்து உடல்நிலை தொந்தரவுகளை கொடுத்துனே இருக்கும். இந்த சுக்கிர பகவான் ஆறாம் இடமோ இல்லை எட்டாம் இடமோ சம்மந்தப்பட்டு தசை நடத்தினால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வீட்டில் வந்து அப்பா அம்மா கொஞ்சம் கெட்ட பேர் எடுக்கிறது, இது மாதிரியெல்லாம் நடக்கலாம். இது வந்து பதினஞ்சு வயசுக்குள்ளே. பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் வச்சுக்கோமே சுக்கிரதசை. இந்த சுக்கிரதசை பதினாறு வயசுக்கு மேலே படிக்கக்கூடிய காலம். இது பொதுவாகவே நன்மை செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா, அஷ்டம சனிக்கு ஒரு ஷார்ட் பீரியடில் வந்து நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துரும். அதாவது நண்பர்கள் வழியில் ப்ராப்ளத்தை கொடுக்கும், மனசு நிறைய சங்கடப்படும். அதுவும் இல்லாத ஒரு சில பேருக்கு வந்து லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். நண்பர்கள் மூலிமா நிறைய நெருக்கடிகள் இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் விலகி போகக்கூடிய வாய்ப்பு. ஆனால் படிப்பில் கை வைக்காது, படிப்பில் ஓரளவுக்கு போயிடும், படிப்பு பிரச்சனைகள் வராது. படிப்பில் நல்லபடியாக கொடுத்துட்டு மனசை மட்டும் கெடுக்கும் இந்த சுக்கிர பகவான். இதே ஆறாம் இடம் எட்டாம் இடம், எட்டாம் இடத்துலேருந்து தசை நடத்துதுன்னு வச்சிங்களேன், ஒரு சில பேருக்கு வந்து இந்த லவ் சம்மந்தப்பட்டதில் பிரச்சனைகளை கொடுத்து திருமணத்தையும் கொடுக்கும். அது ஒரு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சொல் பேச்சு கேட்காம பசங்க இருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க, ஒரு ஐம்பது அறுபது வயசில் இருக்கிறீங்க, உங்கள் பசங்க உங்கள் வீட்டில் இப்போ சுக்கிரதசையில் இருக்கிறாங்கன்னு வச்சிங்களேன், அதுக்காக இந்த வீடியோ பார்க்கலாம். அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு, படிப்பு ரீதியாகவே உங்களுக்கு தடைகளை கொடுத்தாலும் ஒரு சில பேருக்கு வந்து இந்த எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டு தசை நடத்தினால், அதாவது மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்து தசை நடத்துச்சுன்னா சிறப்பு. எல்லாருக்குமே கஷ்டத்தை கொடுத்துறாது சுக்கிர தசை. ஏன்னா இது வந்து படிக்கக்கூடிய காலங்களில் இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்க மாட்டாங்க. இது வந்து பசங்களுக்காக பெரியவங்க பார்க்கறது. அப்படி இல்லை ஒரு ஐம்பது அறுபது வயசில் இருக்கிறீங்க, உங்களுக்கு சுக்கிர தசை எப்படி இருந்திருக்கும், இதே மக நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னா சின்ன வயசில் சுக்கிர தசை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் வேணால் ஒரு முறை பார்த்துக்கலாம் இந்த வீடியோவை. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்காக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும், சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும், இல்லை இந்த ராசிக்குன்னு வச்சுப்போம், வேறு லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோக கிரகமாக இந்த சுக்கிர பகவான் வந்தால் சிறப்பு. ஒன்றுமே பண்ணாது. அஷ்டம சனியில் சனி பகவானுடைய அஷ்டம சனி அப்படிங்கிறது நட்பு கிரக தசை தான். சுக்கிரனுடைய தசை பெருசாக கெடு பலன்களை கொடுக்காது அப்படி எடுத்துக்கலாம். வேறு லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோக கிரகமாக வந்தால், அதாவது சுக்கிர பகவான் இந்த லக்னத்துக்கு இந்த ராசிக்கு நன்மை செய்ய மாட்டார் சுக்கிர பகவான். அப்போ கெடுபலன்களை கொடுக்கும் இல்லையா? அஷ்டம சனி வரும்போது அதுக்குண்டான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். மனசு பாதிக்கிறது, நண்பர்கள் வழியில் பிரச்சனை, படிப்பில் ஒரு சில பேருக்கு தடை, அதுலேயும் விதிவிலக்கு உண்டு. மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல இருந்து தசை நடத்துச்சுன்னா சிறப்பு. இந்த வயது காலகட்டத்தில் மூணுன்னா அவரோட வீடு ஆட்சி வீடாக வந்துடுவார். அதே மாதிரி ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், இது மாதிரியான இடங்களுக்கு வந்து தசை நடத்துச்சுன்னா, உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்து தசை நடத்துச்சுன்னா நீங்கள் பயப்படவே தேவையில்லை. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ராசியிலேருந்து எண்ணி மூணாம் இடம், ஆறாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம். ஒன்பதாம் இடம் இல்லை, பத்தாம் இடம், பதினோராம் இடம், அதாவது மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த நான்கு இடங்கள்ல இருக்குதுன்னு வச்சுக்கலாம். சுக்கிரன் தசை நடத்துனா நீங்கள் அப்படியே ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு உங்கள் வேலையை பார்க்கலாம். நீட்டாக லைஃப் நல்லாவே போகும். இந்த சுக்கிர தசையில் எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி லக்னத்துக்கு அவயோகராக வந்து வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகராக வந்து இப்போ ராசிக்கும் அவர் நல்லது செய்ய மாட்டார், அந்த லக்னத்துக்கும் நன்மை செய்ய மாட்டார். எந்த லக்னத்துக்கு நன்மை செய்ய மாட்டார்னா குருவுடைய வீடு, அதாவது மீன லக்னம், தனுசு லக்னம், கும்ப லக்னத்துக்கெல்லாம் யோகாதிபதி தான். அதே மாதிரி விருச்சிகம், மேஷம், இந்த நான்கு லக்னம், அதுவும் இல்லாத கடக லக்னம், சிம்ம லக்னம், இந்த ஆறு லக்னங்களுக்கு நன்மை பெருசாக செய்ய மாட்டார் இந்த சுக்கிர பகவான். நன்மை செய்யாத சுக்கிர பகவான் இப்போ ராசிக்கும் நன்மை செய்ய மாட்டார், அந்த லக்னத்துக்கும் நன்மை செய்ய மாட்டார்னா கெடுபலன்கள் உண்டு இல்லையா? அப்போது லக்னத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்னுலையோ இல்லை ராசிக்கு மூணு ஆறு பத்து பதினொன்னுலையோ மறைவு ஸ்தானங்களில் இருந்து தசை பண்ணால், இது மாதிரி இடான இது மாதிரியான இடங்கள், மறைவு ஸ்தானங்கள் இல்லை, மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணால் சிறப்பு. இப்போ மூணு ஆறு பத்து பதினொன்றில் இல்லை, ஆறு எட்டில் இருக்குது, நாலாம் இடத்துல இருக்குது, ரெண்டாம் இடத்துல இருக்குன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். படிப்பு ரீதியாக நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். இது வந்து இருபது இருபத்தி ஒரு வயசு வரைக்கும், இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் நான் சொல்கிறேன். இது மாதிரி தான் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து இது அவயோக தசையாக வந்துச்சுனாக்கா லவ் பிரச்சனை கொடுத்துரும். பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஏதாவது லவ் பண்ணிவிட்டு அப்படி இப்படி ஜாலியாக சுற்றின்னு இருப்பாங்க. எல்லாமே வந்து கெட்ட நேரம் தான் சொல்லணும் அதை. ஏன்னா அஷ்டம சனி அவங்களுக்கு வந்து இந்த வயசில் வேறு வழி தெரியாது, ஏதோ ஒரு சந்தோஷத்தை நோக்கி போவாங்க. பாலியல் ரீதியாக பிரச்சனைகள், இது எல்லாமே மனசு ரீதியாக பிரச்சனைகள் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏன்னா எந்த வேலையும் கிடையாது அவங்களுக்கு படிக்கிற வயசில், பொருளாதாரத்தை பற்றி கவலை கிடையாது. இன்றைக்கி வருமானம் வரணும், இன்றைக்கி குடும்பம் நடத்தணும், பசங்களுக்கு பார்க்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு நோ ஏதாவது ஒரு சந்தோஷத்தை நோக்கி போகணும் இல்லையா? அது மாதிரி இது சந்தோஷத்தை தான் கொடுக்குமா இந்த தசைங்கிறது? நீங்கள் கஷ்டத்தை தானே கொடுக்கணும் அப்படின்னா அந்த ஹார்மோன்கள் தூண்டுதல், அதாவது அஷ்டம சனி வரும்போது, ஏழரை சனி வரும்போது நமக்கு உடம்புல வந்து ஒரு சில ஹார்மோன்கள் வந்து சேஞ்சஸ் ஆகும். அது வந்து நெகட்டிவாக, அதாவது தசை சரியில்லைன்னா நெகட்டிவாக அமையும். தசை சரியாக இருந்தால் அது பிரச்சனை இருக்காது, அப்படி இப்படி போயிடும். அதுக்காக லவ் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து தப்பான வழியில் போயிடுவாங்க, தப்பான பிரச்சனையில் மாட்டிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேர் உஷாராக இருந்தால் அந்த பிரச்சனைகள் வராது. மற்றபடி படிப்பு கொடுத்துரும், படிப்பில் நல்ல ஒரு வளர்ச்சி. நீங்கள் வந்து அரியர் வச்சுருந்தா கூட சரி, அந்த அரியர் எல்லாம் கிளியர் ஆகிடும். நல்ல படிப்பில் உங்களுக்கு தெளிவான ஒரு முடிவு எடுக்கிறது, உதவிகள் கிடைக்கிறது. படிப்பு நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் அதை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்ல. இது வந்து இருபது இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும். இப்போ வேலை தேடுறீங்க, அஷ்டம சனியில் வேலை கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு ட்ரை பண்ணீங்கன்னாக்கா வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு போயிடலாம். ஒரு சில பேர் வந்து ரொம்ப நாளாக வேலை தேடின்னு இருப்பாங்க, ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வேலை தேடின்னு இருப்பாங்க. நேரமே சரியில்லை, சுக்கரதசை செய்யாது. ஆனால் சனி வரும்போது செஞ்சிடும். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி நல்லா இருந்தால், வக்கரமாக இருந்தால் இந்த டைமில் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துரும். அதாவது சனி வந்து நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருந்துடணும். அவர் நல்லது செய்ய மாட்டார், உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது செய்ய மாட்டார். ஆனால் பிறப்பு ஜாதகத்தில் நல்லது செய்கிற இடத்துல இருந்துச்சுனாக்கா, இல்லை அந்த நட்சத்திரம் ஏறி இருந்தால் எல்லாருக்குமே வந்துடாது, கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்டேஜ் பேருக்கு நல்லாவே வரும் இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது. ஏதோ ஒரு வகையில் அஷ்டம சனியில் மாற்றி செஞ்சிடும் அதை. ஏன்னா கெடுபலன் செய்யக்கூடிய கிரகம் அஷ்டம சனி வரும்போது ஒரு சில தசைகளில், ஏன்னா சுக்கிர தசை இல்லையா, சனி பகவான் சுக்கிரன் நட்பு கிரகம், அதை மாற்றி செஞ்சிடும். இப்போ மாற்றி செய்கிறது ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும். வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றம், உடல்நிலை தொந்தரவு வந்து வெளியே வர்றது, அதாவது நோய் நொடி பிரச்சனை அது இது ஏழாம் இடத்துல இருந்து நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும் இந்த சனி பகவான், உடல்நிலை தொந்தரவுகளை கொடுத்துருக்கும். இப்போ அப்படி கிடையாது, அப்படியே மாற்றி கொடுத்துட்டு வேலை கொடுத்துட்டு வேலையில் அழுத்தம் அதிகமாக வைக்கும். நிறைய வேலை செய்கிற மாதிரி, வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து ஒரு சில பிரச்சனைகள், எப்படா வேலை போகும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் வேலை போகாது, நார்மலாகவே போயின்னு இருக்கும். அது மாதிரியான அமைப்புகளை இந்த சனி பகவான் கொடுக்கும். அதுவும் இல்லாத இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறவங்க, இப்போ பெண்களாக இருந்தால் உடனடியாக திருமணத்துக்கு முயற்சி பண்ணுவாங்க. படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேலை கிடைச்ச உடனே திருமணத்துக்கு பண்ணுவாங்க. திருமணத்தை இப்போத்துக்கு தள்ளி போடுறது நல்லது. திருமணங்கிறது வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியில் சிம்மராசிக்காரர்கள் திருமணங்கிறது கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. உங்கள் சுய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி தசை எப்படியா இருந்தாலும் சரி, ஒரு சில பேருக்கு வந்து லவ் மேரேஜ் நடக்கும். லவ் பண்ணி உடனே கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆனால் இந்த லவ் மேரேஜ் நடக்குதுனாவே நீங்கள் ஜாதகத்தை செக் பண்ணணும். ஏன்னா செக் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும் அது என்ன தசை நடக்குது, அது வேணும்னே ஏதோ ஒரு கிரிட்டிக்கலாக ஏதோ ஒன்று பண்ணும் அந்த சுக்கிர தசையில். இது திருமணத்தை கொடுத்துட்டு பிரச்சனைகளை கொடுக்கும். எல்லாருக்குமே சொல்லலை, ஒரு சில பேருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பர்சன்டேஜ் பேருக்கு, நூறு பேர் கல்யாணம் நடக்குதுன்னா ஒரு ஐம்பது அறுபது ப பர்சன்டேஜ் பேருக்கு அது பிரச்சனையாக தான் இருக்கும். அதனால் லவ் மேரேஜ் நான் சொல்கிறது. அரேஞ்ச் மேரேஜ் நீங்கள் வந்து நிறைய ஜாதகங்கள் செக் பண்ணி நீங்கள் பண்ணுறது நல்லது. எனக்கு தெரிஞ்சு இந்த அஷ்டம சனியில் திருமணத்தை பற்றி எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இந்த அஷ்டம சனி மூடிட்டோன்னு திருமணம் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. அதுவும் இல்லாத இந்த சுக்கிர பகவான் பெரிய அளவில் உங்களுக்கு கெடுபலன்களை செய்ய மாட்டார். ஏன் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னாக்கா, படிக்கக்கூடிய காலங்களை இப்படி தான் இருக்கும் சுக்கிரதசை அப்படிங்கிறது. ஏன்னா சுக்கிரதசையில் நிறைய பேருக்கு வந்து ஜாதகம் பார்க்கும்போது சின்ன வயசில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த சுக்கிரதசையில் ஒன்றுமே இல்லைங்க எனக்கு அப்படின்னுவாங்க. ஒன்றுமே இல்லை. நம்ம ஜாதகத்தை பார்த்தோம்னு வச்சுக்கலாம், ஜாதகத்தில் வந்து நம்மளே சொல்லிடலாம் இந்த சுக்கிரதசை. ஏன்னா உக்காஞ்ச இடத்த பார்த்தே சொல்ல முடியாத, அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுன்னா இருபது வருஷமும் காலி. ஒரு பத்து வயசில் சுக்கிரன் ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து அஞ்சு வயசில் ஆரம்பிக்கும் மகத்துக்கு, குழந்தை பருவத்திலே இருக்கும் பூர நட்சத்திரத்துக்கு இந்த சுக்கிரதசை இப்போ அஞ்சு வயசுலேருந்து ஒரு பத்து பதினஞ்சு வரைக்கும் விட்டுரும். இந்த பதினஞ்சுக்கு மேலே ஒரு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ வந்துச்சுன்னா அதை சொல்லவே தேவையில்லை, அதை அப்படியே உல்டாவை மாற்றி விட்டுரும். பலன்களை உல்டாவாக கிடைக்க வச்சிரும். ஓரளவுக்கு நல்லாவே போயின்னு இருந்தால் கூட அந்த சின்ன வயசுலலாம் பெருசாக தெரியாது. அதுலேயும் உங்கள் சுய ஜாதகத்தில் முதல் சுற்று சனி பதினஞ்சு வயசுக்குள்ளே முடிஞ்சவங்களுக்கு சுக்கிரதசை இந்த அஷ்டம சனி பெருசாக கெடுக்காது, நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். பதினஞ்சு வயசுக்கு மேலே உங்களுக்கு ஒரு ஏழரை சனி வந்திருக்கு அப்படின்னா, இப்போ அஷ்டம சனி தான் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலை, நான் பொதுவாகவே சொல்கிறேன். நான் வந்து ஒரு நாற்பது ஐம்பது வயசில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சொல்கிறேன். சுக்கிரதசங்கிறது நல்லது பண்ணுமா பண்ணாதா அப்படின்றது. ஏன்னா பதினஞ்சு வயசுக்குள்ளே ஒரு ஏழரை சனி முடிவுக்கு வந்துட்டு இருந்தால் அவங்களுக்கு நல்லதே நடந்திருக்கு நிறைய பேருக்கு. பதினஞ்சு வயசுக்கு மேலே ஏழரை சனியோ அஷ்டம சனியோ வந்தால், அஷ்டம சனி கூட ஒன்றும் பெருசாக பண்ணாதுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்காது அஷ்டம சனி. சின்ன வயசுலேயே முடிஞ்சிடணும், ஒரு ஏழரை சனி முடிஞ்சிடும். இப்போ ஏழரை சனி முடிஞ்ச பிறகு தான் உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிச்சிருக்கு. அப்போது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டரை வருஷம் கழித்து தான் உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிச்சிருக்கு. அப்போ சின்ன வயசுலேயே ஒரு ஏழரை சனி போயிருக்கும். இந்த அஷ்டம சனிங்கிறது உங்களுக்கு பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. நீங்கள் தாராளமாக தைரியமாக இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரதசை அப்படிங்கிறது இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் நல்ல பலன்களையே கொடுக்கும். நன்றி.